ஒருத்தர் இந்த ஆண்டவராக இயேசுனால வாழ்க்கையில புதிய துவக்கம் ஏற்பட்டுச்சு. அந்த புதிய துவக்கத்தை வந்து அவங்க வந்து ஒரு பாடலாகவோ ஒரு நடனமாகவோ இல்ல, ஒரு குட்டி கதையாக நம்ம மத்தியில் படைக்க இருக்கிறார்கள். பாஸ்டர் விக்டரோட சேர்ந்து Grace and Faith Ministry இப்போ டீமோ கரங்களை தட்டி வரவேற்போமாக.
மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம்.
ஐயோயோ, உங்களுக்கு என்னாச்சு? டிசம்பர் மாசத்துல வழக்கமா ஜிங்கிள் பெல், மேரி கிறிஸ்மஸ் பாடுவாங்க. ஆனா திடீர்னு சுமை தாங்கி படத்துல இருக்கிற பிலாசபிய பாடுறீங்க. இதுக்கும் கிறிஸ்மஸ்க்கும் என்ன சம்பந்தம்?
ஆமா, இயேசு வருகிறார் வரப்போகிறார்னு இயேசுவை பத்தி தான் பாடணும்னு நினைப்போம். ஆனா நீங்க என்ன பாட்டு பாடுறீங்க? இது ஏதோ ஆசிரமத்துல கேட்க வேண்டிய பாட்டு மாதிரி இருக்கு. இதை கொஞ்சம் விளக்குங்க.
கடவுள் ஆண்டவர் வானத்தையும் பூமியும் படைத்தார். மனிதன் தெய்வமாகலாம், தேவன் மனிதனாகினார், மனிதன் தேவனாகினார் என்கின்ற சத்தியத்தை இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே நாம் நிச்சயமாக அறிந்து கொள்ள வேண்டும்.
ஓஹோ, அதாவது மேலே இருந்த கடவுள் மனிதர்களோட கஷ்டம்
இந்த உலகத்துல பிறந்தார், அதானே? வரியா பாடுங்க.
மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம்.
வள்ளலா? அப்போ நான் இப்ப உங்களுக்கு கரிப்பா வாங்கி கொடுத்தேன்னா நான் வள்ளல் ஆயிடுவேனா? எல்லாம் எப்போதும் கிறிஸ்மஸ் டைம்ல வந்து கிஃப்ட் வேணும்னு நான் நினைப்பேன். ஆனா நீங்க என்ன சொல்றீங்கன்னா கொடுக்கணும்னு சொல்றீங்க.
அதான் கிறிஸ்துமஸ் அன்னைக்கு கிஃப்ட் கொடுக்கறது வழக்கம் தானே, இது என்ன புதுசா இருக்கு இந்த பாட்டுனா? இப்ப
கர்த்தாதி கர்த்தர் தேவகுமாரனை இரக்கத்தோடு அவர் இந்த உலகத்துக்கு வள்ளலாக கொடுத்தார் என்கின்ற சத்தியத்தை யாவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த பாட்டிலே நாம் காணலாம். பிரியமானவர்களே, இந்த இயேசு தேவன் அவருடைய அன்பின் நிமித்தமாக இந்த உலகத்தின் ஜனங்களை மீட்டுக் கொள்வதற்காக தேவன் இயேசுவை உலகத்துக்கு கொடுத்தார். தேவன் உங்களை உங்களிடத்தில் இருந்து ரட்சிக்கும்படியாக மனிதனாக அவதரித்தார். மனித ரூபத்தை ஏற்றுக்கொண்டார். மனிதனுடைய தாழ்வின் ரூபத்தில் வெளிப்படுகிறார் என்கின்ற சத்தியத்தை நீங்கள் யாவரும் அறியும்படியாக தேவன் இயேசுவை உலகத்துக்கு கொடுத்தார் என்கின்ற சுவிசேஷத்தின் சத்தியத்தை யாவரும் அறிந்திருக்கும்படியாக இந்த தேவன் இந்த உலகத்துக்கு வள்ளலாக அவர் வெளிப்படுகிறார் என்கின்ற காரியத்தை நாம் யாவரும் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த இயேசு 3 வருடமாக இந்த உலகத்திலே ஊழியம் செய்தார். தேவனுடைய தன்மையை, தேவனுடைய சுபாவத்தை, தேவனுடைய அனுகிரகத்தை அவர் இரக்கமாக வெளிப்படுத்துகின்ற தேவனாக இயேசு இருந்தார். ஒரு காலகட்டத்திலே சக்கேயு என்கின்ற ஒரு குள்ள மனிதன் இயேசு யார் என்று தேடும்படியாக வாஞ்சித்தான், விரும்பினான், ஆசைப்பட்டான், மரத்திலும் ஏறினான். யாரும் அவனை காணவில்லை. ஆனால் இயேசு திரும்பி பார்த்து, சக்கேயுவே இறங்கி வா, இறங்கி வா என்று அவனை நோக்கி கூப்பிட்டார். இன்றைக்கு கூட இங்கு வந்திருக்கிற நீங்கள் யாவரும் ஒருவேளை இயேசு யார் என்று அறிந்திருக்கலாம் இருக்கலாம், இயேசு யார் என்று தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இங்கு ஒரு நிகழ்ச்சி நடக்கின்றது. இயேசு என்கிற நபரை நான் குறித்து கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் இயேசு அந்த சக்கேயு உள்ளத்தை பார்த்து இறங்கி வா என்று சொன்னார். இன்றைக்கும் கூட இந்த நேரத்தில் உங்கள் இருதயத்திலே காணப்படுகின்ற ரகசியங்கள், புதைத்திருக்கின்ற பிரச்சனைகள், யாரும் அறியாத சூழ்நிலைகளை இயேசு காண்கிறார், இயேசு பார்க்கிறார். உங்களுக்கு அழைப்பை நிச்சயமாக கொடுப்பார் என்கின்ற சத்தியத்தை நாம் அறிய வேண்டும்.
சரி சரி,
இப்ப நானும் என் அன்பை வாரி வாரி கொடுக்கறேன்.
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. அடுத்த வரிய பாடுங்க.
மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம், வாளை போல தன்னை தந்த தியாகியாகலாம்.
என்ன வாழையா? இப்ப கிறிஸ்துமஸ் மரத்துக்கு பதிலா வாழை மரமா? சோ இந்த வருஷம் கிறிஸ்துமஸுக்கு வந்து நம்ம வாழை இலையில பிரியாணி பரிமாறி பீஸா குறை வச்சு கொண்டாடுறோம்னு சொல்றீங்களா?
வாழை போல தியாகமா? அப்ப நான் வாழைப்பழத்தை சாப்பிட்டா வள்ளலாயிருவேனா? இது கொஞ்சம் விளக்குங்க.
வாழை மரம் தமிழர்களுக்கு மிக சிறந்த மரமாய் காணப்படுகிறது. ஒவ்வொரு வீட்டிலும் காணப்படுகிற மரம். அந்த மரத்திலே காணப்படுகிற ஒவ்வொரு அவயங்களும் மனிதனுக்கு மிகவும் உதவியாக இருக்கிறது. வாழைப்பூ இருக்கின்றது, வாழை மரம் இருக்கின்றது, வாழை கன்று இருக்கின்றது, வாழை தார் இருக்கின்றது, வாழை கிழங்கு இருக்கின்றது, வாழை நாரும் இருக்கின்றது. அத்தனையும் வாழை மரம் தன்னை தானே தியாகம் செய்து மனிதனுக்கு என்று ஒப்புக் கொடுக்கின்ற வாழை மரமாக இருக்கின்றது. அதனாலதான் திருமணத்துல அவர்கள் வாழ்க்கை வாழை மரம் போல் நீடித்த வாழ்க்கையாக வாழும்படியாக அந்த இயற்கை உண்டாக்கின இயற்கையில் காணப்படுகிற அந்த மரத்தை வீட்டிலே அவர்கள் வாழ்க்கையிலே நாட்டுகிறார்கள். இயேசு கிறிஸ்துவோ உங்களுக்காக எனக்காக இந்த உலகத்துக்கு வருவது மாத்திரமல்ல, அவர் உலகத்துக்கு அவர் தியாகியாக சிலுவையிலே தேவன் அவரை ஒப்பு கொடுத்தார். சிலுவையிலே இயேசு அறையப்படும் பொழுது அவருடைய ஒவ்வொரு அவயங்களும் ஒவ்வொரு அங்கங்களும் சிலுவையிலே அறையப்பட்டது. உச்சம் தலை தொடங்கி உள்ளங்கால் வரை இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தின் பாடுகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சிரசு முள்முடி மூடினால் மூடப்பட்டது. ஏனென்றால் நம்முடைய தலையில் காணப்படுகின்ற பிரச்சனைகள், தலையில் காணப்படுகின்ற குழப்பங்கள், தலையில் காணப்படுகிற வேதனைகள் அத்தனையும் அகன்று போகும்படியாக இயேசு கிறிஸ்து தலையின் மேல் உலகத்தின் பாவங்களை சுமந்தார். தேவனானவர் இயேசுவின் மேல், இயேசுவின் தலையின் மேல், சிரசின் மேல் கரங்களை வைத்து இந்த உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கும்படியாக ஆண்டவர் அறிக்கையிட்டு சகல பாவங்களையும் இயேசுவின் மேல் சுமத்தினார் என்கின்ற சத்தியத்தை யாவரும் அறியும்படியாக சரீரம் முழுவதும் ரத்தம், சரீரம் முழுவதும் காயம், ஒவ்வொரு அவயங்களிலும் காயம், ஒவ்வொரு அவயங்களிலும் ரத்தம் வெள்ளம் ஓடிக்கொண்டிருந்தது. ரத்தம், தசை, நாணம், நரம்பு அனைத்தையும் சுகப்படுத்தும்படியாக இயேசு கிறிஸ்து அவருடைய சரீரம் முழுவதுமாக சிலுவையிலே ஒப்பு கொடுத்தார். வாழை மரம் எவ்விதமாக ஒவ்வொரு அவயங்களும் ஜனங்களுக்காக ஒப்பு வைப்பது போல, அதே போல இயேசு இன்றைக்கு உங்களுக்காக அவருடைய சரீரத்திலே பாவ பலியாக ஜனங்கள் பாவத்திலிருந்து மீட்டுக் கொள்ளும்படியாக அவர் ஒப்பு கொடுத்தார் என்கின்ற சத்தியத்தை நாம் யாவரும் அறிந்து கொள்ள வேண்டும். வாழை மரம் போல் இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையிலே தன்மை தாமே தியாகம் செய்து இந்த உலகத்தை மீட்டுக் கொள்வதற்காக, உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களும் மீட்டுக் கொள்வதற்காக இயேசு கிறிஸ்து மனித ரூப மனித சரீர சிலுவையிலே ஒப்பு கொடுத்து வெற்றி சிறந்தார் என்கின்ற சத்தியத்தை நாம் அறிய வேண்டும். இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை நாம் குழந்தையாக பார்ப்பது கிடையாது. இயேசு கிறிஸ்துவை குழந்தை போல பார்ப்பது கிடையாது. இயேசு குழந்தை அல்ல. இயேசு இன்றைக்கு உங்களுக்குள் இயேசுவாக தேவனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். மறுபடியுமாக இயேசு கிறிஸ்துவை தொட்டில் கொண்டு ஆட்டிக்கொண்டு அவர் ஒரு பக்கம் வைத்துக் கொண்டு நாம் பலவிதமான சுய வேலைகளை செய்து கொள்ளாதபடிக்கு இன்றைக்கு கிறிஸ்துமஸ் அன்றைக்கு இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் அனைவரும் இயேசு நமக்குள் இருக்கிறார், குழந்தையாக அல்ல தெய்வமாக நமக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்கின்ற சுவிசேஷத்தின் சத்தியத்தை நாம் அறிய வேண்டும்.
பாருங்க, வாழை இலைக்கு கூட நிறைய பயன்கள் உள்ளது. எல்லா அவயங்களுக்கும் நிறைய பயன்கள் இருக்கு.
நம்பவே முடியல. இந்த உவமையை நான் இவ்வளவு தூரம் யோசிச்சு கூட பார்த்ததில்ல. சரி, இப்ப கடைசி வரி என்ன?
கடைசி வரி கேட்க போறீங்களா? கேட்க நிப்பாட்டிடுவா? கேட்க போறீங்களா? கடைசி வரிய சொல்லுங்க. கேக்குறீங்களா? சரி. மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாரி வாரி வள்ளல் போல வள்ளலாகலாம், வாழை மரம் தன்னை தானே தியாகியாகலாம்.
உருகி உருகி மெழுகு போல ஒளியை வீசலாம்.
மெழுகுவர்த்தி உருகினால் ஒளிய வீசலாமா? ஆனா மெழுகுவர்த்தி உருகும் போது ஒளி போயிடாது. அது எப்படி மெழுகுவர்த்தி உருகி ஓடுனா? இது என்ன புது ஐடியா?
இது புது ஐடியா இல்ல. மெழுகுத்தியானது இயற்கை அல்ல, செயற்கையாக செயல்பட்ட ஒரு பொருளாக காணப்படுகிறது. அது எரிந்து எரிந்து மறைந்து போகும். ஆனால் இயேசுவோ இந்த உலகத்தில் இருக்கின்ற இருளில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற ஜனங்களுக்கு ஒளியாக இயேசு உதித்தார். இந்த வெளியே காணுகிறோமே, இந்த இருள் கிடையாது, ஆவிக்குரிய இருள். இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையில நாம் காணப்படுகின்ற பிரச்சனைகள் நமக்கு இருளாய் காணப்படுகிறது. நம்முடைய சரீர வேதனை இருளாய் காணப்படுகிறது. நம்முடைய குடும்பத்தின் பிரச்சனை இருளாய் காணப்படுகிறது. நம்முடைய தரித்திரம் இருளாய் காணப்படுகிறது. நம்முடைய வேதனைகள் இருளாய் காணப்படுகிறது. யாரிடத்திலும் சொல்ல முடியாத பிரச்சனைகள், சொல்ல முடியாத கவலைகள், இருதயத்திலே அடைத்துக் கொண்டு புதைத்துக் கொண்டிருக்கிற காரியம் அனைத்தும் உங்களுக்கு வாழ்க்கையிலே இருளாய் காணப்படுகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கலாம், இயேசுவை அறிந்து கொண்டிருக்கலாம், இயேசுவை பாடலாம், இயேசுவை துதிக்கலாம். ஆனால் யாரும் அறியாத அந்த இருளிலே தனிப்பட்ட விதத்திலே நாம் ஏங்கிக் கொண்டிருக்கலாம். பிரியமானவர்களே, இந்த இயேசு நமக்காக ஒளியாக வந்திருக்கிறார். இயேசு இவ்விதமாக ஒளியாக வந்திருக்கிறார். இயேசுவின் சத்தியத்தை அறியும் பொழுது, சத்தியம் ஒளியாக நமக்குள் உதிக்கும் பொழுது, அந்த இருளில் இருக்கின்ற ஜனங்கள் ஒரு வெளிச்சத்தை கண்டது போல, இன்றைக்கு இயேசுவை விசுவாசிப்பவர்கள், இயேசுவை அறியாதவர்கள் அந்த வெளிச்சத்துக்குள் உங்களை யாவரும் அழைக்கிறார் என்கின்ற சத்தியத்தை அறிய வேண்டும். உள்ளத்திலே சமாதானம் இல்லையா? உள்ளத்திலே கஷ்டம் உண்டா? உள்ளத்திலே டிப்ரெஷன் உண்டா? உள்ளத்திலே ஸ்ட்ரெஸ் உண்டா? இயேசு தான் ஒரே வழி. இயேசு தவிர வேற வழி இல்லை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அன்றைக்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இயேசு கிறிஸ்து உலகத்துக்கு வந்து ஜனங்களை ரட்சித்தார். ஏனென்றால் ஜனங்களுடைய பிரச்சனைகளை கண்டு, ஜனங்களுடைய பலவீனத்தை கண்டு, ஜனங்களுடைய நோய்களை கண்டு தேவன் இயேசுவாக தோன்றி ஒவ்வொரு ஜனங்களையும் சுகப்படுத்தினார் என்கின்ற சத்தியத்தை அறிய வேண்டும். மரித்த சூழ்நிலைகள் மறுபடியும் உயிர்ப்பிக்கப்பட்டது. இருளின் சூழ்நிலைகள் மறுபடியும் வெளிச்சத்துக்குள் வந்தது. இந்த இயேசுவை நாம் அனைவரும் ஏற்றுக்கொள்ளும்படியாக நாம் பிரயாசப்பட வேண்டும். இயேசுவை ஏற்றுக்கொள்வது அவசியம். இயேசுவை ஏற்றுக்கொள்வது அவசியம். இயேசுவை ஏற்றுக்கொள்வது நம்முடைய அனாதி தீர்மானம் என்பதை நாம் யாவரும் அறிந்து கொள்ள வேண்டும்.
இப்போ நீங்க சொன்ன காரியங்கள் எல்லாத்துலயும் சுருக்கமா சொன்னா, இயேசு நம்முடைய கஷ்டத்தை பார்த்து இந்த உலகத்துக்கு வந்து சிலுவையில மரிச்சு நம்ம பாவங்களுக்காக அவர் அறையப்பட்டார். எனக்கும் என்னுடைய வாழ்க்கையில வந்து ஒரு மாற்றத்தை நான் பார்க்க போறேன். நானும் அந்த ஒளிக்குள்ள போக போறேன். அதுக்கு நான் என்ன பண்றது?
நல்ல கேள்வி.
இயேசுவை எவ்விதமாக ஏற்றுக்கொள்வது? இயேசுவே நான் உங்களை ஏற்றுக்கொள்கிறேன், இயேசுவே என் இருதயத்துக்குள் வாரும். அந்த சிறிய ஜெபம், அந்த சிறிய கூக்குரல், அந்த துணி, அந்த சத்தம் மாத்திரம் போதும். எல்லாரும் காணும்படியாக நம்ம இயேசுவை நோக்கி கூப்பிட தேவையில்ல. இருக்கிற இடத்துல இயேசுவே, இந்த வார்த்தை உண்மை என்றால், இன்றைக்கு போதிக்கப்படுகின்ற சத்தியம் உண்மை என்றால், இன்று முன்னுக்கு நின்று 3 பேர் பேசுகின்ற சத்தியம் உண்மையா இருந்தா, சத்தியமா இருந்தா, நிஜமாக இருந்தா, இன்றைக்கு எனக்குள்ள வாங்க, எனக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்க, எனக்கு ஒரு அடையாளத்தை காண்பீங்க என்பதை நாம் தைரியத்தோடு விசுவாசத்தோடு கேட்கலாம் என்பதை சுவிசேஷத்தின் சத்தியம் என்பதை நாம் அறிய வேண்டும். எல்லோருக்கும் அந்த வாய்ப்பு உண்டு. இயேசுவை அறியாதவர்கள் முக்கியமாக இந்த ராத்திரி வேளையில இயேசுவே எனக்குள் வாரும். அவங்க முன்னுக்கு என்ன சொல்றாங்க எனக்கு எல்லாம் புரியல, ஆனா ஒண்ணு புரியுது, இயேசுவை ஏற்றுக்கொண்டா எனக்கு நல்லது நடக்க போகுது. அந்த சிந்தையில் இருக்கிறவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளும்படியாக நீங்க உங்கள் இருக்கிற இடத்துல நீங்க சொந்த ஜெபத்தை நீங்க செய்து கொள்ளலாம். நிச்சயமாக இயேசு உங்களோடு வெளிப்படுவார், இயேசு உங்களோடு பேசுவார். ஆமென், ஆமென், ஆமென். Thank you.